ஏல போண்டா, சீக்கிரம் சறுக்குல, பரவ மேல இடிச்சிட போது. ஏல போடல, நல்லா ஜாலியா இருக்குல. ஏல போண்டா குண்டு பயல, சீக்கிரமா சறுக்குல. ஏல போடுங்களே, ஏமல பாடா படுத்தி எடுக்கிறீங்க? எட்டி வா நீயும், நம்ம நல்ல சறுக்கு விளையாடுவோம். இது கூறு இல்லாதவனே, உங்க கணக்கு வாத்தியார் வந்து ஆளை காணும் தேடிட்டு இருக்காரு. நீ என்னன்னா இங்க இவனுங்களை கூட்டிட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்கியா? ஏய், என்ன பிள்ளை சொல்லிட்டு கணக்கு வாத்தியார் வந்துட்டாரா? அவர் லீவுன்னு சொன்னாவா?
இல்ல உனக்கு எவ்வளோ சொன்னாவோ நல்ல வாயில வந்துரும் பாத்துக்கோ. உன் நல்ல சொல்லாம படியாம நீங்க பிசாட்டு வந்து இங்க விளையாடுவேல. நானும் உச்சா இருக்க போயிருக்கானுவா சார் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். சாரும் சரி வரட்டும் வரட்டும், எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் உச்சா வருதோ, வெளுக்கிறனா இல்லையான்னு பாருன்ட்டு உட்காந்துருக்காரு. நீங்க என்னன்னா இங்க வந்து விளையாண்டுட்டு இருக்கியே.
என்னடி சொல்ற? அந்த கோபால் பையன் தான் சொன்னான் இன்னைக்கு சார் வரல, நான் ஸ்டாப் ரூம்ல பார்த்தோம்ல வரல, அதனால கணக்கு பீரியட்ல போய் நல்லா விளையாடுவோம்னு சொன்னான்.
இது கூறு கட்டவனே, அவன் சொன்னது சரி, அவன் விளையாட வந்திருக்கானால வரல, நல்லா ஒன்னைய மாட்டி விட்டுட்டு அங்க உட்காந்து கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கான்.
இன்னைக்கு அந்த பையனை எப்படி வெளுக்கிறான் பாரு, நல்லா துவச்சி கருவாடு ஆக்குறானா இல்லையோன்னு பாரு. எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய விளையாட போய் சொல்லிட்டு சாரு கிட்ட மாட்டி விடுறதுக்கு உட்கார்ந்துருப்பான்.
ஆ நீரு அவனை கருவாடு ஆக்குறது இருக்கட்டும், இன்னைக்கு வாத்தியாரு உன்னை நல்லா உரிச்சு கருவாடா தொங்க விட போறாரு. இல்ல போண்டா, இன்னும் உட்காந்துக்கிட்டு என்னத்துக்குள்ள இருக்க?
எட்டி தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுடி, வயித்த கலக்கிரும் போல இருக்கு.
ஆ அது இங்க வர்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
இல்ல ஒரு ஐடியா, இந்த புள்ளைய பைய தூக்கிட்டு வர சொல்லிட்டு நாம மூணு பேரும் நைஸா ஓடி போயிருவோமா? எப்படி நான் ஓடுறது? வாட்ச்மேன் இருப்பாரு, அப்புறம் வீட்டுக்கு போனா எங்க கிழவி கேள்வியா கேட்டுக்கொள்ளும்.
ஆ ஓடுவிய ஓடுவிய, இன்னைக்கு ஓடுவிய, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்து தானே வாங்கணும். தோலை உரிச்சு தொங்க விட்டுற போறாரு. ஒழுங்கு மரியாதையா வாங்க, வந்து ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன் வாங்க.
ஏட்டி உன் கைய புடிச்சு கேக்குறேன்டி, எப்படியாவது எங்களை இன்னைக்கு மட்டும் தப்பிக்க வச்சிருடி. என்னடி இப்படி முழிக்கிற, நான் காட்டிட்டே இருக்கேன்.
ஆ போகும்போது சொல்லிட்டு போகணும், கூறு இல்லாம இப்படி பண்ணிட்டு இப்ப பாரு அந்த கோபால் பையன் நல்லா உங்களை மாட்டி விட்டுருப்பான். இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிக்க விடல.
ஏட்டி ஒரு ஐடியா, ஹெச்எம் சாரு நம்மளெல்லாம் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அங்க போயிருந்தோம்னு சொல்லிடலாமா?
லூசு பயல, அவர் அங்க போய் கேட்டு அவர் இல்லைன்னு சொன்னார்னா உன் தோலை உரிச்சிட போறாரு.
ஆமால, வேற வேணையே வேண்டாம், அம்புடுதான் நம்மள வெளுத்து வாங்கிடுவாரு. ரெண்டு வாத்தியாரும் சேர்ந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துற போறாரு.
இல்ல உனக்கு தான் அந்த ஹலன் டீச்சரை தெரியும்ல, ஹலன் டீச்சரு வர சொன்னாங்கன்னு சொல்லிரு. நான் போய் ஹலன் டீச்சர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். சார் வந்து கேட்டாருன்னா உங்களை தான் பார்க்க வந்தான்னு சொல்லுங்க, இல்லைன்னா அடிக்க போறாருன்னு சொல்லிரும்.
ஆ சூப்பர் ஐடியா டி. நீ போய் ஹலன் டீச்சரை பார்த்து இன்னைக்கு நாங்க அங்க தான் வந்தோம்னு சொல்லி வச்சிரு, சரியா? நான் வாத்தியார்ட்ட போய் சொல்லிருந்தேன்.
ஆ சரி சரி, எல்லாரும் கிளாஸுக்கு போங்க, நான் வாரேன்.
எப்போ எப்படியோ தப்பிச்சோம்ல, வாழ போவோம். Sir good morning sir.
வாங்க தோற, எங்க போயிட்டு வரியே? உங்க கூட மூணு பேர் வருவாங்களே, மும்மூர்த்திகள், அவங்க எங்க ஆளை காணோம்?
Sir Helen miss கூப்பிட்டு இருந்தாங்க, அதான் போயிருந்தோம். அவனுவ வந்துட்டு இருக்கானுங்க சார். சார் நம்பாதீங்க சார், பொய் சொல்றா சார். இவன் பிடி பீரியட் மாதிரி விளையாட போயிட்டான் சார். இவனு கோபாலு, பொய் சொன்ன கொன்ன நோண்டி போடுவேன். உனக்கு ஏதாவது தெரியுமா? ஹலன் டீச்சர் தான் கூப்பிட்டு விட்டாங்க, வேணா டீச்சர்கிட்ட போய் கேளு.
இல்ல அவங்கிட்ட என்ன சண்டை போடுற? இங்க வா, உன் கூட ரெண்டு ஜந்து வந்திருக்குல்ல, அதுகளும் வரட்டும். ஒன்னு ஒன்னும் டேபிள் சைஸ்ல இல்ல, அதுக்குள்ளேயும் பொய். மூணு பேரும் சேர்ந்து எங்க போனீங்க? உண்மைய சொல்லுங்க, இல்லைன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுற போறேன்.
சார் ஹலன் டீச்சர் கூப்பிட்டு விட்டாங்க தான் சார், அதான் சார் போனோம்.
இல்ல மறுபடி மறுபடியும் பொய் சொல்லாத, தோலை உரிச்சு போடுவேன்.
சார் காது வலிக்கு சார், காது பிடிச்சு திருவாதீங்க சார். சார் சார் வலிக்கு சார். ஆ ஆ வலிக்கு சார். சார் நான் தான் உண்மையை சொல்றேன்ல சார். ஹலன் டீச்சர் தான் பார்க்க போனோம். வேணா டீச்சர் போய் கேளுங்க. அதை விட்டு போட்டு எதுக்கு சார் அவன் காதை பிடிச்சு திருவுறீங்க?
இல்ல பொய்யா சொல்றீங்க பொய். நீங்க சொல்ற ஹெலன் டீச்சரு இன்னைக்கு ஸ்கூலுக்கே வரல. என்ன முழிக்கிற? இப்ப சொல்லு, உன்னை என்ன பண்ணலாம் சொல்லு. இம்பிட்டு நேரம் பேசுனல்ல, எங்க போன? நீங்களா உண்மையை சொல்றீங்களா? பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிட்டு போட்டா.
சார் சார் மன்னிச்சிருங்க சார், இந்த கோபால் பையன் தான் கணக்கு வாத்தியார் வரலான்னு சொன்னான், அதான் நாங்க கிரவுண்ட்ல போய் விளையாட போனோம்.
தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு பொய்யா சொல்றீங்க? வெளுத்து போடுறேன் வெளுத்து.
சார் மன்னிச்சிருங்க சார், இனிமே தப்பே பண்ண மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம் சார்.
சரி சரி, இதுதான் கடைசி, போய் உட்காருங்க.
Thank you sir.
சரி, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், நாளைக்கு ரெண்டு ரெண்டு தர அதை எழுதிட்டு வாங்க அந்த கணக்கெல்லாம், சரியா?
Okay sir. இல்ல நம்மள மாட்டி விட்ட அவனை இன்னைக்கு நல்லா அந்த முட்டை கண்ண நோண்டல, அவனை விடாதல.
இழு எம்புட்டு திமிரு இருந்தா என்னைய வாத்தியார்கிட்ட மாட்டி விட்டுட்டு அவதான் சார் பொய் சொல்றா சார்னு சொல்லுவேன்.
ஆ, நீ மட்டும் அன்னைக்கு என்னைய மாட்டி விட்டல, அதான் பதிலுக்கு உன்னைய மாட்டி விட்டேன். பழிக்கு பழி சரியா போச்சு. இல்ல, இன்னொரு தரம் எங்க கிட்ட வாழாட்டுன உன் வால் அப்படியே பிடிச்சு ஒட்ட நொறுக்கி போடுவேன்.
இல்ல, ஹெலன் டீச்சரே வரலையாம்ல இன்னைக்கு?
ஆமாட்டி, வாத்தியார் சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். நல்ல வேளை வாத்தியார் நல்ல மூடுல இருந்தனால நாங்க தப்பிச்சோம். இந்த கோபால் பைய கண்ணை நோண்ட போறோம் பாரு, இவனாலதான் எல்லாம்.
சரில விடு, டீச்சர் வந்துரும். எல்லாரும் போய் ஒவ்வொரு இடத்துல உட்காருங்க.
ஆ சரி டி.